எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட வெட்டிங் டே அன்னைக்கு நாங்கள் எங்கே போனோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம், எப்படி வந்து நாளை நல்லபடியாக கொண்டாடணும் அப்படிங்கிறத நான் vlog எடுத்து போட்டிருக்கேன்.
Heavy traffic on there.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
தொல்லை தாங்க முடியல சாமி.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Our wedding anniversary.
Wedding ஆனிவர்சரிக்கு morning பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பி பக்கத்தில் இருக்க ஒரு முதியோர் இல்லம் போயிட்டு ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணோம். அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். பாட்டியும் பேத்தியும் காரில் வர வர அவ்வளோ நாயம் ரெண்டு பேரும். அவள் அப்படி பார்த்துட்ருக்கா பாட்டியை. நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அப்புறம் போயிட்டு அவங்க எங்களுக்காக நல்லா ப்ரே பண்ணாங்க. பாப்பா நல்லா இருக்கணும், நாங்கள் ஃபேமிலியை வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்லாம் ப்ரே பண்ணாங்க எங்களுக்காக வேண்டி. நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பத்திரமா போயிட்டு வரணும், இன்றைக்கி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் பத்திரமா போயிட்டு வரணும்லாம் எங்களுக்காக ப்ரே பண்ணாங்க அவங்க. அத்தையும் பாபாவும் வந்து ஃபுட் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. எனக்கு அதுக்குள்ளே பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் ஃபீட் பண்ண போயிட்டேன். என்னால் இது பரிமாற முடியல அவங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பாப்பா வந்து மாதா அவங்கள வந்து பார்த்துட்டே இருப்பாள். ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தா. நான் பாதியிலேருந்து தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இங்கேருந்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு.
ஏண்டிட்டாங்க குஞ்சுமா மண்குடி போயமே
இங்க பாரு, அப்பா பாரு,
கிளம்புற போகிற நேரத்தில் கார்கிட்ட போயிட்டு
எல்லாத்தையும்
மண்குடி போய்
பாட்டிக்கிட்ட
அப்பா பாருமா,
நஷ்ட சாமிக்கு
ரெண்டு பேரும் பேசிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க
அம்மா.
அம்முக்குட்டி ஏடக்கூடாது, நஷ்ட போவாளா, కడుపు నిండా ఉండి తాగావాలా, నష్ట నిద్రపోవాలా, మీకు వేండి నష్ట సామి సరా.
அவங்க. அப்படி நாயம் ரெண்டு பேரும். பாட்டி அப்படி பார்க்குறா.
நான் கேட்கிறேன் சேனலாம்.
வந்து ஸ்டாப் பண்ணி
ஓகே, கிளம்பலாம்.
அங்கே நேரம்.
இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, முருகர் கோயிலுக்கு. என்னால் போக முடியல, ஏன்னா பாப்பாவுக்கு நான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். அவள் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா, என்னை மட்டும் விட்டுட்டு போகிறாங்க. இது வந்து நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு.
மீன் அங்கதான் வரும்.
கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் திம்மராய பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஹாய் சொல்லுங்க பாட்டி. அப்பா வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. அவரை வந்து அப்படி பார்த்துட்டு இருக்கா அவரை.
தூக்கம் வருது
பாப்பாவுக்கு வெயிலே தாங்க முடியல, அதனால வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டுட்டோம்.
தூங்க மாட்டேங்குதே இல்லையா பாப்போ.
வெறும் உச்சா போகிற துணி மட்டும்தான் போட்டிருந்தோம், கட்டி விட்டுருந்தோம்.
அங்க போனா சாமி பார்த்துட்டு வரணும்.
அவள் அப்படியே தான் வந்தா.
ரிட்டன் போகணும்.
போகும்போதும் அப்படி தான் போனால், வரும்போதும் அப்படி தான் வந்தோம்.
ஓவர் பண்ணனா?
பாப்பு தூங்குதா?
ஆமாங்க மாமா, தூங்குறா. மாமா அப்படியே உங்க கையெடுங்க கொஞ்சம். ஓகே மாமா.
டயர்டாகி தூங்கிட்டாங்க.
வணக்கம் சொல்லுங்க.
கிட்டத்தட்ட 3 ஹார்ஸ் ட்ராவல், அதனாலேயே ரொம்ப டயர்டாயிட்டோம்.
வீடியோ எடுக்கிறேங்க.
போயிட்டு மறுபடியும் 3 ஹார்ஸ் வரோம் ரிட்டன்.
சொல்லுங்க
ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டோம் குலதெய்வ கோயிலுக்கு.
மாமா. செகண்ட் டைம் மாமா.
ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வந்தோம்.
இது செகண்ட் டைம்.
என்னால் முடியல, இடுப்பெல்லாம் சரியான வலி. ஸோ இங்கே பார்த்துட்டு திம்மராய பெருமாள் கோவிலுக்கு ரீச் ஆயிட்டோம்.
11 கல்யாணம் ஆச்சு.
கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் கண்ணாடி முன்னாடி நின்று மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தேன். வந்து இறங்குனா என் நிலமைய பாருங்க. அவர் இருந்துட்டு நீ இதுக்கா 1 மணி நேரம் மேக்கப் போட்டுட்டு இருந்த அப்படின்லாம் கேட்குறாரு.
உங்க கையில லக்கேஜ்ல என்னெல்லாம் இருக்குன்னு கேளுங்க மாமா.
ஓகே வாங்க பார்க்கலாம்.
அப்புறம் என்னென்ன லக்கேஜ் வச்சுருக்கீங்க?
இது பாப்பாக்கு பெட்டு. இது கம்பங்கூழ அத்தை கூட்டு கொண்டு வந்தாங்க.
ஆ.
என்னையும் சேர்த்து எடுக்கணும்.
ம். ம்.
வெறும் அது திங்கிற ஐட்டம் மட்டும் எடுக்கிறீங்க.
ஓகே.
அப்புறம் இதுல ஸ்நாக்ஸு. இது பாப்பா இந்த இதுல வந்து பாப்பாவோட ஆய் துணிகள்.
ஆ. ம்.
கிரீன் கலர் பையில ஃபுல்லா ஸ்நாக்ஸு.
ஓ, அவ்வளோவா?
ஆமா, சாப்பாடு, கட்டுச்சோறு. கிட்டத்தட்ட எவ்வளவு மணி நேரம் டிராவல் பண்ணிருக்கோம் நம்ம.
கிட்டத்தட்ட இப்போது கோயம்புத்தூர் டு இது வரைக்கும், திண்டுக்கல் வரைக்கும் நம்ம வர்றதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ட்ராவல். இதுதான் நம்ம எங்கள் குலதெய்வம் கோயில். நம்மளுக்கு welcome.
Welcome to our குலதெய்வ கோவில். Welcome.
பார்த்தீங்கன்னா.
அதான் வந்துட்டேன். பாப்பா அழுகுறா, நான் போயிட்டு வரேன். முடிய பிடிச்சிட்டேன். இதுக்குதான் இத்தனை அழுகாச்சியா?
பாப்பா இப்படியே தான் இருந்தா போகையிலையும் வரையிலையும். ஏன்னா அவ்வளோ வெயில், அவ ஃபுல்லாக வேர்த்துக்குச்சு. அதனால வந்து வெறும் கோவணம் மட்டும் கட்டி விட்டுட்டு இருந்தோம் போகையிலையும் வரையிலையும். இப்போ உச்சா போயிட்டா, அதுவும் இப்போ கழட்டி விட்டுட்டோம். ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் படுக்க வச்சுட்டு நாங்கள்லாம் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா சுற்றி இருக்க சாமிக்கெல்லாம் வந்து விளக்கு போட்டுட்டு அடுத்தது வந்து இந்த சாமிக்கு வந்து அபிஷேக பூஜையெல்லாம் செஞ்சாங்க.
எதனால இன்னைக்கு கோயிலில் அபிஷேக பூஜை பண்ணுறீங்க? என்னது புரியல, சத்தமா?
வாங்க அதெல்லாம் வரும் இனிமேல் தான்.
மூஞ்சியை கழுவிட்டு எல்லா சாமிக்கும் விளக்கு போடலாம். வாங்க.
500 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச கதவு.
இதுங்களா மாமா?
ஆமாம் ஆமாம். அப்படி முன்னாடி திரும்பி பாருங்க, சும்மா இதுதான் நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, பா பார்த்து மெதுவாக ஏதாவது பூச்சி கீச்சி இருக்கு பள்ளி.
அதுவே ரொம்ப வெயிட்டாக இருக்குது, டக்குன்னு எதுவுமே பண்ண முடியல.
இதான் நீங்க போன வருஷம் இந்நேரம் நான் என்னன்னா இங்க வந்து கல்யாணம் முடிச்சுட்டு வந்து இங்க பொங்கல் வச்சோம். பொங்கல் வச்சு அங்க
ஓ
வச்சோம்.
அன்னைக்கு வந்தது ஒரு பாட்டி, இன்னைக்கு வந்தது ஒரு பாட்டி
இன்னைக்கு வந்தது ஒரு பாட்டி. அன்னைக்கு வந்த பாட்டி பேரு கண்ணம்மாவா.
கண்ணம்மாள், இன்னைக்கு வந்தது திலகவதி.
இன்னைக்கு வந்த பேரு வந்து திலகவதி. திலகவதி அவ்வா.
மாமா இங்க வா.
ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம போய் வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீட்லயே பூவெல்லாம் கட்டிட்டோம். அப்புறம் அத்தையெல்லாம் வேலையை முடிச்சிருவாங்க. என்னைய வந்து வேலையே சொல்ல விட மாட்டாங்க. வந்து எல்லாத்தையும் முடிச்சு. உன் முகத்தை நான் பார்க்க விரும்புகிறேன் தீக்ஷனா.
அக்கா இருங்க இருங்க, நான் கண்மணி
தம்லைனா எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு. ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஆயிட்டேன்.
இரு.
ஒரே ஒரு நிமிடம் உன் திருமுகத்தை காட்டவும். ஒரு நிமிடம். ஓ, இங்க ஜூமிங் போயிடலாம் நம்ம.
வேணாம் வேணாம் வேணாம், ரொம்ப பயந்துருவீங்க.
<laughs> சரி போய் கழுவு.
இப்போ பார்த்தீங்க பாப்பா வந்து படுக்க வச்சுருப்பாங்க கீழே. இப்படியே தான் அவள் இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நார்மலாக இருக்கா. ட்ரெஸ் எல்லாம் போட்டால் உடனே அழுக ஆரம்பிச்சிருவா. நல்லா வேடிக்கைலாம் பார்த்துட்டு ஜாலியாக படுத்திருந்தா. அதுதான் திண்டுக்கல் பெருமாள் எங்களோட குலதெய்வம். அங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அபிஷேகத்துக்கு.
திருமஞ்சள். இது என்னங்க ரெண்டாவது ஒன்று?
நெல்லிப்பொடி,
நெல்லிக்காய் பொடி, கஸ்தூரி மஞ்சள், இது பச்சரிசி மாவு,
நெல்லிக்காய் பொடி, கஸ்தூரி மஞ்சள், பச்சரிசி மாவு, பால்,
பால்,
தயிர், பால், தயிர்,
தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம்,
பஞ்சாமிர்தம், இளநீர், கரும்பு, சந்தனம், பன்னீர், தேன்.
சந்தனம், பன்னீர், தேன்,
பன்னீர், தேன்.
ஒவ்வொரு அபிஷேக பூஜையும் ஒவ்வொரு சந்தனம் பன்னீர் இதெல்லாம் வந்து சாமி மேலே வந்து இது பண்ணும்போது அவர் வந்து இதுக்கான ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொன்று சொல்கிறாரு. ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
திரவிய பொடி. பாசமெல்லாம் பொங்குதையா வாசனை பொடி அபிஷேகம், பாவம் தீர உமை காண புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். பெருமாளே திம்மராய பெருமாளே, வாசனை திரவியங்கள் வளமாகிய வாழ்வு தரும் நேசமுடன் நிறைந்திருக்க புண்ணியம் செய்தோம் நாங்கள் புண்ணியம் செய்தோம். பெருமாளே திம்மராய பெருமாளே. ஓம் நமோ நாராயண.
அது பூ இருக்குப்பா, கவரில் பூ
சாரி, அபிஷேக பூஜை முடிஞ்சிச்சு. ஸோ அதனால எல்லாரும் பூ சாமிக்கெல்லாம் விளக்கு போட்டுட்டு அலங்கார பூஜை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போய் பூஜை பண்ணுவாங்க, சாமி கும்பிட்டு வருவாங்க.
இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க?
இப்போ வந்து எல்லா சாமிக்கும் சுற்றி தீபம் போட போகிறோம்.
ஓகே.
ஏன் செருப்பு போட்டிருக்கோம்னா இங்கே கால் வைக்கவே முடியல, கொடூரமா இருக்கு,
ஓகே, முள்ளா இருக்குமோ?
செப்பல் போட்டிருக்கோம், முள்ளு முள்ளா இருக்கு, செப்பல் போட்டுருக்கோம். அங்கே போய் கொஞ்சம் தூரம் தள்ளி விட்டுட்டு போய் சாமி.
இப்போ இங்கே என்னென்ன சாமிக்கு விளக்கு போட போகிறீங்க?
ஃபர்ஸ்ட் விநாயகர்,
ஓகே.
எல்லா சாமிக்கும் விளக்கு போட்டு பூ வைக்கிறதுக்கு போயிட்டோம்.
விநாயகனே
ஆனால் வந்து என்னால் ஃபுல்லாக எல்லா சாமிக்கும் எடுக்க முடியல. இது ஒரே ஒன்று மட்டும்தான் காமிக்கிறேன். வீடியோவும் லென்த்தாக போகும். இவங்க பார்த்திங்கன்னா எங்களோட பெண் தெய்வம், குலதெய்வம் திம்மாயி அம்மாள்.
இவங்க யாருக்கா? நம்மளோட கேர்ள் காட், பெண் தெய்வ கடவுள்.
நாகம்மாக்கு ஒன்று, வெத்தனை சாமிக்கு ஒன்று விளக்கு போடு.
அப்புறம் அலங்கார பூஜை முடிக்கிற வரைக்கும் எல்லோரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம்.
என்ன
பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து அலங்கார பூஜை முடிஞ்சிருச்சு.
சீவக்கட்டை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் பூஜை முடிஞ்சிட்டு சாமி கும்பிட்டு பாப்பாவை வந்து சாமி கிட்ட வச்சு எடுத்தோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல என்னால், இவ்வளோதான் என்னால் முடிஞ்சிச்சு. ஸோ ரொம்ப லென்த்தியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக இதுவும் வந்து ஷார்ட் பண்ணி தான் வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே வந்து நாங்கள் ஃபுட் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் 4 மணிக்கு தான் சாப்பிட்டோம். சீக்கிரம் கிளம்பணும், ஏன்னா ரொம்ப இருட்டிகிட்டே வருது அப்படின்ட்டு பாப்பா வேறு வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதானுங்க. இந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து எங்கள் வெட்டிங் டேவை நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த லைட் ஆப்போசிட்ல வந்துச்சுன்னா தெரியாது.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.